அவசர கால சட்டம் பயங்கரவாத தடுப்பு சட்டங்களை கொண்டு வந்து இந்த நாட்டில் நீளஞ்சரி பொதுகளை படுகொலை செய்கின்ற படுகொலை கலாச்சாரத்தை கலாச்சாரத்தை நிர்மாணித்தவர்கள் யார் என்பது வேறு அல்ல உங்கள் உங்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள் வீணாக நேரத்தை வீணடிக்க வேண்டாம் என்று ரஹ்வான் அவர்களிடம் கேட்டுக்கொண்டு நீங்கள் உங்களுடைய மாளிகாவத்தை பிரதேசத்திற்கு சென்று உங்களது வட்டாரத்தையாவது பாதுகாத்துக் கொள்வதற்கு தயாராகுங்கள் என்பதை நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன் ஏனென்றால் இம்முறை கொழும்பு பாடகர சபையை வெல்ல போது வேறு யார் குட்டி ஜெகநாதன் போன்றவர்களை அவர்களுடைய கண்களை தோண்டி எடுத்து ஐம்பத்தி மூன்று சிறை கைதிகளை கொண்டவர்கள் வேறு யார் இந்த காடைக்கணத்தை புரிந்த அன்றைய ஜே ஆர் ஜெயவர்தனாவுடைய அரசாங்கமா விஜயபுர் ரமானவர்களை பற்றி எனக்கு நன்றாக தெரியும் அவருடைய ஆரம்ப காலத்து அரசியலிருந்து என்ன எப்படி என்பது நன்றாக தெரியும் அன்றைய காலத்தில் அவ்வாறாக இருந்த அரசியல்வாதி இன்று மிகவும் சீரழிந்து போன ஒரு நிலைமையும் காணக்கூடியதாக இருக்கின்றது வவுனியா பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற மாபெரும் காலி விற்பனைக்குள்ளது இன்றைக்கு காலையிலிருந்து இந்த விவாதம் இடம்பெறுகின்ற பொழுது இந்த விவாதத்தில் கலந்து கொண்ட பல எதிர்கட்சி உறுப்பினர்கள் குறிப்பாக வளமையாக வைக்கின்ற குற்றச்சாட்டுகளுக்கு அப்பால் எதுவும் செல்ல முடியாத ஒரு நிலைமையும் காணக்கூடியதாக இருக்கின்றது பொழுது கௌரவ முஜிபுர் நபர்கள் மிகவும் தெளிவாக குறிப்பிட்ட ஒரு விடயம் இருக்கின்றது என்னவென்றால் அதாவது எங்களுடைய அமைச்சர் வசந்த சமரசிங்கம் மீது மிகவும் அபாண்டமான பலிகளை சுமத்தி ஆன நடவடிக்கைகள் எடுக்கின்றதையும் காணக்கூடியதாக இருந்தது அதனால் நான் முஜிபுர் ரஹ்மானவர்களுக்கு மிகவும் தெளிவாக ஒரு விடயத்தை மாற்றம் சொல்லுகின்றேன் ஏனென்றால் முஜிபுர் அவர்களை பற்றி எனக்கு நன்றாக தெரியும் அவருடைய ஆரம்ப காலத்து அரசியல் வந்து என்ன எப்படி என்பது நன்றாக தெரியும் அன்றைய காலத்தில் அவ்வாறாக இருந்த அரசியல்வாதி இன்று மிகவும் சீரழிந்து போன ஒரு நிலைமையும் காணக்கூடியதாக இருக்கின்றது இருந்தாலும் கூட கடந்த தே கடந்த காலங்களில் இந்த விஷேடமாக நகரசபை தேர்தல் வருகின்ற போது தடாரென்று அவர் பதவி விலகி தான் சென்று அந்த மேயர் பதவியை கைப்பற்றுவதற்காக மிகவும் கங்கணத்தோடு செயல்பட்டதையும் காணக்கூடியதாக ஆனால் இந்த முறை அவர் காண கிடைக்கவில்லை அதனால் வேண்டி நாங்கள் வேறு வேறு கதைகளை அளந்து இந்த சபையை வீணாக நேரத்தை வீணடிக்க வேண்டாம் என்று ரஹ்மான் அவர்களிடம் கேட்டுக்கொண்டு நீங்கள் உங்களுடைய மாளிகாவத்தை பிரதேசத்திற்கு சென்று உங்களது வட்டாரத்தையாவது பாதுகாத்துக் கொள்வதற்கு தயாராகுங்கள் என்பதை நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன் ஏனென்றால் இம்முறை கொழும்பு மாநகர சபையை வெல்ல போது வேறு யாருமல்ல தேசிய மக்கள் சக்தி அதனுடைய அதனுடைய மேகேர் வேறு யார்மல்ல எங்களுடைய ராய் சகோதரி என்பதையும் இந்த இடத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் அதே போன்ற விடயத்தை சொல்ல வேண்டும் என்னவென்றால் எங்களுடைய கபிரத்ன பெண் உறுப்பினர் அவர்கள் மிகவும் மிக அபாண்டமான அதாவது இந்த இந்த வரவு செலவு திட்டத்தின் பொழுது மிகவும் ஆரோக்கியமான உரையாடல்கள் அல்லது ஆரோக்கியமான கருத்துக்களை முன்வைப்பார்கள் என்று இவர்கள் தொடர்ச்சியாக இந்த நாட்டின் கொலை பட்டியல் கொலை கலாச்சாரத்தை பற்றியே பேசுகின்ற நபர்களாக இருக்கின்றவர்களாகவே இருக்கின்றார்கள் அந்த நபர்களுக்கு நாங்கள் ஒரு விடயத்தை சுட்டிக்காட்ட வேண்டும் என்னவென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இந்த நாட்டில் சுதந்திரம் கிடைத்ததன் பிறகு இந்த நாட்டின் கொலை கலாச்சாரத்தை நிர்மாணித்தவர்கள் மக்களை கொன்றவர்கள் வேறு யாருமல்ல ஐக்கிய தேசிய கட்சியாகும் இந்த ரணில் விக்கிரமசிங்க அவர்களுடைய கட்சியாகும் அந்த வகையில் தேடி பாருங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டாம் ஆண்டு ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு எங்களுடைய மக்களை கொலை செய்தவர்கள் யார் என்பது உங்களுக்கு தெரியும் வரும் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு எழுபத்தெட்டாம் ஆண்டு வினாட்டீண்டி இன கலவரத்தை தூண்டியவர்கள் யார் என்பது உங்களுக்கு தெரிய வரும் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அவசர கால சட்டம் பயங்கரவாத தடுப்பு சட்டங்களை கொண்டு வந்து இந்த நாட்டில் நீளஞ்சிபுதிகளை படுகொலை செய்கின்ற படுகொலை கலாச்சாரத்தையும் சித்திரவதை கலாச்சாரத்தையும் நிர்மாணித்தவர்கள் யார் என்பது வேறு யாரும் அல்ல உங்கள் உங்களுடைய கட்சியை சார்ந்தவர்களாகும் பிறகு எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு யாரும் உலகத்தை எரித்து காம்பலாக்கி தொண்ணூத்தி நாலாயிரம் புத்தகங்களை கொளுத்திய பாவிகள் யார் என்றால் வேறு யாருமல்ல உறுப்பினர்களை இந்த கட்சியை சார்ந்தவர்கள் இந்த கட்சியை சார்ந்தவர்கள் இன்று சொல்லுகின்றார்கள் எங்களை பார்த்து கொலை கார்கள் அவ்வாறு அன்று விசேடமாக அவ்வாறான நிலைமைகளின் போல் உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி இருபத்தி மூணாம் திகதிகளில் சிறை சாலையில் இருந்த சிறை இருந்த குட்டி மணி ஜெகநாதன் நபர்களை போன்றவர்களை அவர்களுடைய கண்களை தோண்டி எடுத்து ஐம்பத்தி மூன்று கைதிகளை கொண்டவர்கள் வேறு யாருமல்ல இந்த காடைக்கணத்தை புரிந்த அன்றைய ஜே ஆர் ஜெயவர்தன் அவருடைய அரசாங்கமாகும் அந்த வகையில் அது இந்த நாட்டினுடைய வாதம் ஆயுத போராட்டம் முன்னோக்கி செல்வதற்கான உந்து சக்தியாக இருந்த எண்பத்தி மூணாம் ஆண்டு துளை கலவரத்தை செய்த பாவிகள் இன்று வந்து கொக்கரிக்கின்றார்கள் இந்த சபையில் இருந்து கொண்டு தாங்கள் இன்னமும் புனிதர்களாக மாறிவிட்டோம் என்று மன்னித்துக்கொள்ள கொள்ள வேண்டும் கௌரவ பிரதீஷ் சபாநாயகர் அவர்களே விசேடமாக நான் பேச இருந்த பல்வேறு விடயங்கள் இருக்கின்றன அந்த காஷ்மீர் விட எங்கள் பேசுவதாம் என்று நினைத்துக் கொண்டிருந்த போது இந்த மேடையிலே எங்கள் மீது வைக்கின்ற குற்றச்சாட்டுக்களை நாங்கள் பார்த்து கொண்டு பொறுத்து கொண்டு இருக்கோம் யார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காலகட்டங்களில் லட்சக்கணக்கானவர்களை சித்திரவதை செய்து கொண்டவர்கள் சித்திரவதை செய்து ருசித்தவர்கள் அதை பார்த்து விசுக்கி அடித்தவன் தான் இன்றைய நரித்தனமான நண்பர்களும் கூட இருக்கின்றார்கள் அந்த நரித்தனமான அனைவர்களிடமும் ஒன்றை நாங்கள் சொல்ல வேண்டும் அந்த வகையில் விசேடமாக கௌரவ உறுப்பினர்களே இந்த நேரத்தில் நான் கொஞ்சம் விசேடமாக நான் இன்று எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் இந்த அபிவிருத்தி அபிவிருத்தி என்று பற்றி அபிவிருத்தியை பற்றி பேசுகின்ற போது வடகிழக்கு அபிவிருத்தி என்பது மிகவும் முக்கியமானது ஏனென்றால் முப்பது வருடங்களுக்கு மேலாக பாதிக்கப்பட்ட மக்கள் அந்த பொழுது சகலதையும் இழந்த மக்கள் அபிவிருத்தியும் இழந்த மக்கள் அந்த அபிவிருத்தி இழந்த மக்களுக்கு நாங்கள் அபிவிருத்தியை பெற்று கொடுப்பது எப்படி என்கின்ற போது இன்றைக்கு நான் ஒரு விடயத்தை மாத்திரம் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் விசேடமாக இன்றைக்கு நாங்கள் இந்த அபிவிருத்தி வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கு முன்பு எங்களுடைய ஜனாதிபதி மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள் இந்த நாட்டில் கிராமங்களை நோக்கி நிதி பாய்ச்சலை செய்து அதன் மூலமாக இந்த நாட்டின் அபிவிருத்தி வேலை திட்டங்களை முன்னெடுக்கப்பட வேண்டும் அதில் விசேடமாக வடகிழக்கு பிரதேசங்களுக்கு கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும் என்று கூறிக்கொண்டு விசேடமாக இன்றைக்கு நாங்கள் வடகை முன்னெடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம் அந்த வகையில் குறிக்கட்டுவாழ் பாலத்தை வேலை புனரமைப்பதற்கான செமிக்கல் இல்லாது போயிருக்கின்றது கட்சி எழுப்பதற்கான செயற்பாடு அதே போன்று ஒட்டி பிரதேசத்தில் இருக்கின்ற ஓட்டு தொழிற்சாலையை மீள புனரமைத்திருக்கின்றோம் கடந்த வாரத்தில் அதை திறந்து வைத்திருக்கின்றோம் அது மாற்றுமலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி உப்புளத்தை மீள திறந்து வைத்து அது மாத்திரமல்ல குறுஞ்சா தீவு என்கின்ற உப்பளத்தை மீள புனரமைப்பதற்கான செயற்பாடுகளை நாங்கள் முன்னெடுப்பதற்கு தீர்மானித்திருக்கின்றோம் அது மாத்திரமல்ல கே கே பிரதேசத்தில் மிக நவீன முறையில் தொழில் வளையம் ஒன்றை உருவாக்குவதற்கு அதற்கான ஏற்பாடுகள் அது மாத்திரமல்ல விசேடமாக முல்லைத்தீவு மாவட்டத்தை பற்றி எடுத்து சொல்ல வேண்டும் என்றால் முல்லைத்தீவு மாவட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்றார்கள் இருபதுக்கு அதிகமான புதிய முதலீட்டாளர்கள் வருகை தந்திருக்கிறார்கள் வந்து தாங்கள்

கரையோர பிரதேசமான அந்த விஷதியை புனரமைப்பதற்காக இது நாள் வரைக்கும் வல்வெட்டி துறை பிரதேசத்திற்கு யாருமே கை வைக்க மாட்டார்கள் ஏனென்றால் அந்த பிரதேசம் என்பது பிரபாகரனின் பிறந்த ஊர் என்று ஆனால் இந்த முறை விசேடமாக இன்றைக்கு பெருந்திருக்க அமைச்சின் கீழ் விசேடமாக எங்களுடைய பிமான தொழில் அமைச்சரின் கீழ் இன்றைக்கு அந்த புனரமைக்கப்படுகின்ற இன்றைக்கு விசேடமாக யாசானத்துலுக்கு பகாரிய அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுப்பதற்கான அடிக்கட்டுமான வேலைகளை நாங்கள் செய்ய ஆரம்பித்திருக்கின்றோம் அவ்வாறான வேலைகள் செய்கின்ற போது ஒரு சில தமிழ் அரசியல்வாதிகள் எங்களை பார்த்து அவர்களுக்கு வேறு விதமான விமர்சனங்கள் எதுவுமே கிடையாது அதனாலே

வேற்றுமன் மாத்திரமே அதனால் இம்முறையும் வாழ்வாணத்தில் நாங்கள் வெற்றி வகை வெற்றி கொடியை நாட்டப்போது தவிர்க்க முடியாது என்பதை கூறிக்கொண்டு அந்த அந்த மக்களுக்கு மீண்டும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிறைத்துகின்றேன் நன்றி வணக்கம்